வருஷ கணக்கில் ஹஸ்பண்ட்லாம் வேலைக்கு போயிட்டு நம்ம கையில் பணம் தராங்க, நம்மளால் ஒரு ரூபா கூட வீட்டில் இருந்துட்டு சேமிக்க முடியலையே அப்படின்னு நீங்களும் என்னைய மாதிரி புலம்புறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நம்ம வந்து எந்த என் எவ்வளோ பெரிய செலவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு சம்பளம் வந்தாலும் சரி, நம்ம மைண்டில் நம்ம என்ன நினச்சிருக்கோன்னா செலவு போக தான் சேமிக்கணும் அப்படின்னு தான் வந்து காலங்காலமாக நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளும் அதே தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஆனால் கண்டிப்பாக அப்படி இல்லைங்க. செலவுக்கு அப்படின்னு ஒரு பணம் எடுத்து வச்சா சேமிப்புக்குன்னு ஒரு பணம் கண்டிப்பாக இருக்கணும். இப்போ ஒரு இருபதாயிரரூவா சம்பளம்னா ரெண்டாயிரரூவா எடுத்து நம்மளுக்கு வந்து வருங்காலத்துக்கு தேவை எதுலேயோ ஒரு எல்ஐசி, அப்படி இல்லைன்னா நகையில் இந்த மாதிரி ஏதாவது சீட்டு இந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். அது வந்து நம்மளுக்கு வந்து பின்காலத்தில் ஒரு சிம்பிளாக நம்ம சேர்த்து இப்போ சேர்த்து வைக்கிறது பின்காலத்தில் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு எல்ஐசி போட்டிங்கன்னா பின்னாடி வந்து அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ கட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ உள்ள விலைவாசி எல்லாமே அதிகமாயிட்டு எல்லாத்துக்குமே பைசா தான் வேணும். பைசா இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு அந்த சேமிப்புக்குன்னு எடுத்துட்டு ரெண்டாவது வந்து நீங்கள் செலவு ஆரம்பிங்க. செலவையும் வந்து ரெண்டாக பிரிஞ்சுக்கோங்க. ஒன்று வந்து அடிப்படை, இன்னொன்று வந்து ஆசை. அடிப்படை வந்து எல்லாத்துக்குமே தேவையான ஒன்று. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சம்பளம் வரும், ஒவ்வொரு ஒவ்வொருத்தங்களோட நிலமை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அடிப்படையாக நம்ம என்ன செலவு பண்ணுவோம்? காய்கறி வாங்குவோம், அப்புறம் ஸ்நாக்ஸ் வாங்குவோம், அப்புறம் வெளியில் எங்கேயாவது போவோம். இந்த மாதிரி நிறைய அடிப்படை சேவை இருக்கும். ஆசை அப்படின்னா என்னென்னா, நம்மளுக்கு ஒரு ஆன்லைனில் ஒரு பொருளை பார்க்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வந்து கிச்சனை வந்து ரொம்ப அழகாக வைக்கணும், கிச்சனுக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா வந்து எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அது வந்து ஆசைங்கிற கணக்கில் வரும். நம்ம எப்போவுமே ஆசைக்கு முதல்ல இடம் கொடுக்காம அடிப்படைக்கு வந்து ஒரு இடத்த வந்து கண்டிப்பாக ஒதுக்கி வைக்கணும். இப்போ இருபதாயிரரூவா சம்பளம்னா ரெண்டாயிரரூவா வந்து இந்த எல்ஐசி அந்த மாதிரி போட்டுட்டு பதினஞ்சாயிரம் வந்து கண்டிப்பாக அடிப்படை தேவை இருக்கும். ஏன்னா பசங்க இருக்காங்க, ஸ்கூல் ஃபீஸ் திடீர்னு கட்டணும், அவசரமாக ஏதாவது செலவு வரும் அப்படின்னு நிறைய இருக்கும். ஆசையில் வந்து ஒரு மூவாயிரரூவா வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். மூவாயிரரூவானா அந்த மூவாயிரரூவா வந்து நம்மளுக்கு வந்து ஆசையில் வந்து தேவைப்படாது. அந்த அது கூட நம்ம வந்து எவ்வளோ வந்து மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து யோசிக்கணும். ஆசை ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஆசை கண்டிப்பாக இருக்கும். நம்ம ஆன்லைனில் பார்க்கும்போதும் சரி, இல்லை யார் பக்கத்து வீட்டுக்கு எங்கே யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க வீடு இவ்வளோ அழகாக இருக்கே, நம்மளும் வந்து அதை வாங்கலாமா அப்படின்னு நம்ம வந்து வீட்டில் கண்டிப்பாக சர்ச் பண்ணி பார்ப்போம். என்னைய மாதிரி தான் நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி சர்ச் பண்ணி பார்த்துட்டு நம்ம வாங்கணும்னு வந்து ஆசைப்படுறோம் அப்படின்னா ஒரு நிமிஷம் அதை உட்காந்து யோசிங்க, அது நம்மளுக்கு தேவையா அப்படின்னு. சரி, ஒரு ரெண்டு நாள் பொறுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து பாருங்கள். அந்த நம்ம ஆசைப்பட்டதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு இருக்க கடனுக்கும் நம்மளுக்கு இருக்க செலவுக்கும் இப்போ இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம மைண்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவோம். ஒரு ஒரு வாரம் கழ அதுக்கு ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அதை ஆசைப்பட்டதே மறந்துடுவோம். இப்போதைக்கு இது தேவையே இல்லை நம்மளுக்கு இருக்க செலவுக்கெலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே விட்டுருவோம். அதனால் இந்த மூவாயிரத்தை வந்து எந்தெந்த மாதிரி வந்து சேமிக்கலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடிப்படை சேவைங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்ம சாப்பிடாம இருக்கவே முடியாது. கண்டிப்பாக மூணு நேரம் சாப்பிட்ணும், பசங்களுக்கு டிஃபன் கொடுக்கணும், ஸ்நாக்ஸ் கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதில் எந்த அளவுக்கு குறைக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இப்போ மூணு நேரம் சமைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து ரெண்டு நேரமாக ஆக்கலாம். எப்படின்னா காலையில் வந்து சாப்ப சமைக்கிறோம், அதே சாப்பாடை நம்ம ஸ்கூலுக்கு பசங்களுக்கு இருந்தது அப்படின்னா காலையிலே வந்து சாப்பாடு பண்ணிடுவோம். அதை வந்து மதியானத்துக்கும் காலையிலேக்கும் சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு வேறு டின்னர் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மதியானத்துக்கும் நைட்டுக்கும் வந்து சமைச்சிட்டு காலையில் வந்து ஒரு சமையலாக வச்சுக்கலாம். இப்படி ரெண்டு வகையாக பி ரெண்டாக பிரித்தோன்னா நம்மளுக்கு வந்து கேஸ் ரொம்பவே மிச்சமாகும். இந்த மாதிரி வந்து நம்ம செலவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் மட்டும் மொத்தமாக வந்து வாங்கியே வைக்காதீங்க. ஏன்னா வீட்டில் நம்ம மொத்தமாக வாங்கி வச்சோன்னா பசங்க அதை மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்நாக்ஸை கம்மி பண்ணிவிட்டு வீட்டிலே எந்த அளவுக்கு வந்து பண்ணி கொடுக்க முடியும்னு பாருங்கள். கடையில் வாங்குறது அந்த அளவுக்கு ஹெல்த்தி கூட கிடையாது. அதனால தான் வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு பசங்களுக்கு வாங்கி கொடு வ பண்ணி கொடுத்து பழக்கம் வச்சுக்கோங்க. நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என் பிள்ளைங்களுக்கு வீட்டில் தான் பண்ணி கொடுப்பேன். அப்படியே ரொம்ப அவங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்டு அழுதுகிட்டே இருந்தாலும் சரி பால் ஆற்றி கொடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா அவல் இருக்குது, அவலில் வந்து பாலை போட்டு கொஞ்சமாக சீனி போட்டு கொடுத்துருவேன். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு அவங்களும் கொஞ்சம் வந்து வயிறும் நல்லா முட்டிடும். அதனால் வந்து எங்கள் வீட்டில் அவல் பொரி இந்த ரெண்டும் வந்து எப்போவுமே நான் வீட்டில் வாங்கி வச்சுக்கிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா பொரியில் கொஞ்சமாக தேன் ஊற்றி கொடுத்தேன்னா அவங்க பாட்டு சாப்பிட்டுப்பாங்க. இப்படி தான் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே பண்ணி கொடுத்து கொண்டு போயிட்டுருக்கேன். அடுத்த அடிப்படையில் தேவையில் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து மசாலா ஜாமான். மசாலா ஜாமான் இல்லாமல் எந்த வேலையும் நடக்காது. அதனால் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக மசாலா ஜாமான் வாங்க மு வாங்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, மாதம் மாதம் கடையில் போய் மசாலா ஜாமான் வாங்காமல் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தேவையான மசாலா ஜாமானை வந்து மொத்தமாக எழுதி வச்சுட்டு நீங்கள் வந்து நம்ம கிராமத்தில் இருக்க கடையெல்லாம் வாங்காமல் அப்பப்போ போய் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அப்பப்போ வந்து நம்ம ஒரு தடவை கடைக்கு போயிட்டு வந்தாலே இரநூறுவா முந்நூறுரூவா ஆயிரும். அதுக்கு நீங்கள் மொத்தமாக வந்து நம்ம ஊர் சைடில் கொஞ்சம் பெரிய மசாலா ஜாமான் கடை இருக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி கடைக்கு போயிட்டு மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து பாக்கெட்டில் தான் வருது.
அதனால் ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து கண்டிப்பாக கெட்டு போகாது. ஒரு மாதம் வாங்கிட்டிங்கன்னா அதை ரெண்டு மூணு மாதத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து செலவை வந்து நம்ம ரொம்பவே கட்டுப்படுத்தலாம். இப்போ எல்லா பருப்புகளும் வந்து பாக்கெட்டில் வந்துட்டு அந்த பாக்கெட்லாம் சீக்கிரமாக கெட்டு போகாது. அதனால் வந்து நீங்கள் பாக்கெட்டாக வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம துணிக்கு போடுற சோப்பு, துணிக்கு போடுற சோப்பு வந்து பத்து ரூபா சோப்பு இந்த மாதிரி வாங்காமல் நம்மளுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு பொன்வண்டு சோப்பு கிடைக்கும். அந்த மாதிரி சோப்பை வந்து ஒரு பத்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ நாள் போதோ அவ்வளோ நாள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா சும்மா நம்ம வந்து சின்ன கடைக்கெலாம் போகிறது முக்கியமாக இந்த சோப்பு வாங்க தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், மொத்தமாக ஒரு பத்து சோப்பை வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் குளிக்கிற சோப்பு அதுவும் அப்படி தான், ஒரு பத்து சோப்பு வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலவே வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். அதனால் வந்து சோப்புலாம் வந்து கடையில் மொத்தமாக வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாம் முடிஞ்ச அளவு பாக்கெட்டில் வாங்காமல் வீட்டிலே வந்து அரைக்கலாம். வீட்டில் வந்து அரைச்சிங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து நிறையவே கிடைக்கும், குவான்டிட்டியும் நிறைய கிடைக்கும், பைசாவும் இதில் வந்து ரொம்பவே நம்மளுக்கு மிச்சமாகும். அதே மாதிரி குவாலிட்டியும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம வீட்டில் பண்ணுறதுனால. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மசாலா தூள்லாம் வந்து வீட்டிலே அரைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான்லாம் மொத்தமாகவே அரைச்சி வச்சுருவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து அது வந்து நம்மளுக்கு குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனால் வந்து மொத்தமாகவே வாங்கி வச்சுருவேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து மொபைல் ரீசார்ஜ். மொபைல் ரீசார்ஜ் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தேவைப்படும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மாதம் மாதம் போடாமல் ஒன் இயருக்கு வந்து நம்மளுக்கு நல்லாவே ஆஃபர் கொடுக்காங்க. நம்ம ஒன் இயருக்கு போட்டோன்னா நம்மளுக்கு ஒரு ரெண் ஒரு அறநூறுவாலேருந்து எழுநூறுவா வரைக்கும் அதிலே மிச்சமாகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி உள்ள அந்த மொபைல் ரீசார்ஜை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒன் இயருக்கு வந்து மொபைல் ரீசார்ஜ் போட்டுருவேன். ஒரு மாதம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மா ஒரு வருஷத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து மொபைல் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தேவைப்படுது. அதனால் வந்து ரீசார்ஜ் வந்து ஒன் இயருக்கு நான் போட்டுருவேன். நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி போகிற போட்டால் ஒரு வருஷத்துக்கு வந்து நிம்மதியாக இருக்கலாம். இல்லை மாதம் மாதம் வந்து நம்ம வந்து அது மாதம் மாதம் வந்து முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா வருது. இதே இது ஒன் இயருக்கு மூவாயிரரூவா தான் வருது. இதில் நம்மளுக்கு கண்டிப்பாக முந்நூறு நானூறுரூவாயே மிச் எழுநூறுவாய்க்கிட்டே எனக்கே மிச்சமாகிற மாதிரி தோணுது. நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு அதை போடுங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பைசாவை வந்து கூகுள் பேலேயோ ஃபோன்பேலேயோ கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் ஹஸ்பண்ட் கையில் இல்லாமல் நம்ம கையில் வந்து பைசா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க.
ஏன்னா நம்ம ஹஸ்பண்ட் கையில் பைசா இருந்ததுன்னா நம்ம வீட்டில் இருந்துட்டு சாப்பிட்றதுக்கு அது வாங்கிட்டு வாங்க இது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். அதே இது நம்ம கையில் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து யோசிப்போம், இது இப்போ தேவையா, நம்ம ஒரு சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து யோசிக்கவே மாட்டாங்க, வாங்கிட்டு வந்துடுவாங்க. சாப்பிடும்போது தான் நம்மளுக்கு தோணும், ஐயோ ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருந்தால் நல்லாவே வீட்டில் பண்ணி நிறைய குவான்டிட்டிலே சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு அப்போ தான் தோணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம கையில் பைசா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஹஸ்பண்ட் கையில் இருந்துட்டுனா வீட்டில் இருந்துட்டு நம்ம ஒன்று ஒன்றா சொல்லுவோம், அவங்க கண்டிப்பாக நம்மளுக்கு வாங்கி கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. இப்போ இருக்க விலைவாசியில் எதை தொட்டாலும் பணம், எப்படி போனாலும் நம்மளுக்கு பணம் தான் தேவைப்படுது. ஒவ்வொரு மாதமும் வந்து சிக்கனமாக எப்படியாவது குடும்பத்தை ஓட்டிடலான்னு நினைக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து வரவுக்கு மேலே செலவு அதிகமாக இருக்குது. நம்ம நினச்சிட்ருப்போம் ஒன்று, ஆனால் நடக்கிறது அந்த மாதம் வேறையாக இருக்கும். சம்பளம் அந்த மாதம் வந்தோடனே இது பண்ணிடணும் அது பண்ணிடணும்னு நினப்போம். கடைசி பார்த்தா ஒரு ரூபா கூட மிச்சம் இல்லாமல் நான் அந்த மாதத்தை ஓட்டுறதே பத்தாந்தேதிக்கு மேலே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது இந்த காலகட்டத்தில். இந்த மாதம் ஒரு ஆயரூவா நம்ம வந்து சேர்த்து வச்சிடலாம்டா அப்படின்னு நம்ம நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குன்னு செலவு எங்கே இருந்தால் வருமோ தெரியாது. திடீர்னு ஒரு நம்மளுக்கு ஒரு எங்கேயாவது போக வேண்டிய பிரயாணம் வரும், அப்படி இல்லைன்னா கல்யாண வீடு சடங்கு வீடு வரும், அப்படி இல்லைன்னா பசங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகும். இந்த மாதிரி தான் வந்து நம்மளோட நிலமை இருக்குது. நான் உண்மையை சொல்கிறேன்னா பொய் சொல்கிறீங்கன்னா பொய் சொல்கிறேன்னான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஆயரூவா நம்ம சேர்த்து வச்சா நம்மளுக்கு வந்து கடவுள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவு கொடுத்துட்ருக்காரு. அதெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம் மனசு வருத்தமாக தான் இருக்கும். இதெல்லாம் வந்து யோசிக்காமல் நம்ம தான் வீட்டில் இருக்க குடும்ப பெண்கள் தான் வந்து செலவை எந்த அளவுக்கு குறைச்சி சிக்கனமாக கொண்டு போகணுன்னு வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எதையுமே யோசிக்காமல் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வந்து மாதம் சேமிக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு ஐநூறுரூவாலேருந்து ஆரம்பிக்குமே, ஐநூறு ஆயிரம் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து சேர்த்து வைக்க நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு ஜிபே கூகுள் பேலாம் தவிர்த்துட்டு பைசாவை கையில் எடுத்து அதுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து கண்டிப்பாக செலவு பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஃபோனில் வந்து செலவு பண்ணுறதுனால கணக்கே தெரிய மாட்டுக்கு, எதை எப்படி யூஸ் பண்ணுறோம் அந்த கியூஆர் கோடை கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுறோம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, என்னடா இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இதே இது கையில் எடுத்து செலவு பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், கையில் கொண்டு போகிற அமௌண்ட் நம்மளுக்கு தெரியும். இதுக்கு மேலே நம்ம காலி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதம் வந்து கஷ்டமாயிரும், அதனால் வந்து இதோட போதும் அப்படின்னு நம்ம மனசு ஒரு சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து கையில் பைசா இருந்தால் இப்படி தான் செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்போம்.
ஆனால் ஃபோனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த யோசனை இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு பைசாவை வந்து கையில் எடுத்துட்டு கொஞ்சமாக ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மட்டும் ஃபோனில் வச்சுட்டு மித்த பைசாவெல்லாம் கையில் எடுத்து நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஐநூறுரூபாயாவது வந்து மிச்சமாகும். இப்போ கொஞ்ச நாளாக இதை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நான் ஃபோனில் பண்ணி பண்ணி பைசா எப்படி போகுது எங்கே போகுதுன்னே தெரியாமல் மனசுலாம் ரொம்ப உடஞ்சி போச்சேன் போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து கையில் வந்து எடுத்து பைசாவை செலவு பண்ணி அதுக்கு நம்ம கையில் வர பைசாவுக்கு ஒரு நன்றி சொல்லி, நம்ம கிட்டேருந்து போகிற பைசாவுக்கு ஒரு நன்றி சொல்லி, கண்டிப்பாக நீ என்னைய சந்தோஷமாக ஆக்குவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைசாவுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து பாருங்கள். கடவுள் திரும்ப திரும்ப அந்த பைசாவை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். நீங்கள் எப்போவுமே பைசா இல்லை இல்லைன்னு புலம்புனா கண்டிப்பாக கடவுள் நம்மக்கிட்ட பைசா இல்லாமல் தான் ஆக்குவார். அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி நீ நான் சொல்கிறதுக்காக நன்றி சொல்லி பாருங்கள். நம்மக்கிட்ட வார பைசாக்கும் சரி போகிற பைசாவுக்கும் சரி நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தால், புலம்பிக்கிட்டே இருக்காமல் கண்டிப்பாக நம்மளும் ஒரு நாள் வந்து சேர்த்து வைப்போம் அப்படின்னு வந்து நம்பிக்கையோடு வந்து நீங்களும் என் கூட சேர்ந்து ச பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பைசா மிஞ்சும். எப்போவுமே வீட்டில் இருக்கிற நம்ம தான் வந்து பைசாவை வந்து கண்டிப்பாக வந்து சிக்கனமாக செலவு பண்ணி கொண்டு போகணும். ஆள்றதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு வந்து சும்மா சொல்லலை பெரியவங்க. அதனால் வந்து நம்ம தான் வந்து எல்லாத்தையுமே குறைச்சிக்கிட்டு இப்போ இருக்க காலகட்டம் அப்படி இருக்குது. ஏன்னா எல்லாமே விலைவாசி அதிகமாகி போச்சு. அந்த காலத்தில் வந்து இவ்வளோ இருக்காது. இந்த காலத்தில் பார்த்தா எல்லாத்துக்குமே வந்து பைசா தான் தேவைப்படுறது. அதனால் வந்து ஆள்றதும் பெண்ணால் தான், அழிவதும் வந்து பெண்ணால் தான். உண்மையிலே நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் வந்து அந்த பைசாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கண்டிப்பாக வந்து பைசாவை வந்து சேர்த்து வைக்க நினைக்கணும். கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளும் வந்து ஜெயிப்போம் அப்படின்னு நம்பிக்கையோடு இருப்போம். சரி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முன் மொத முதல்ல என்னோடய வீடியோ பார்க்குறீங்கனாலும் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.